அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாற்றம் காண வேண்டிய மருத்துவத்துறை. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு மருத்துவரை அனுப்பி வைத்தார்கள். அதன் மூலமாக அவர்கள் மருத்துவத்தை பெற்றுக்கொண்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் நான்கு நான்கு மூன்று ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மூக்கில் சொட்டு மருந்து விட்டு கொண்டார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் மூன்று இரண்டு ஒன்று ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மருத்துவத்துறை, மருத்துவ சேவை என்பது மகத்தான ஒன்று, அது மதிக்கத்தகுந்த ஒன்று. அந்த துறையில் உள்ளவர்கள் பிறருக்கு கருணை காட்டுகின்ற வகையிலே நடந்து கொள்ள வேண்டும். பிறருக்கு உதவியும் நன்மையும் செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பிறருக்கு நன்மை செய்பவர்களை நேசிக்கின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்திலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மனிதனாக பிறந்தவர்கள் பிறருக்கு உபகாரம் செய்வதற்கு தங்களை சித்தப்படுத்தி கொள்ள வேண்டும். தேவைப்படுபவர்களுக்கு உதவிகள் புரிய வேண்டும். அவர்கள் சுற்றியிருப்பவர்கள் அவர்களை கொண்டு பலனடைய வேண்டும். இல்லை என்றால் அவர் மனிதனாக கருணையுள்ளவராக இருப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளே இல்லை. ஒரு விசுவாசம் கொண்டவர் மக்களுக்கு பயன் தரும் வாழ்க்கை வாழ்பவராக இருக்க வேண்டும். பொருளாதாரம் இருந்தால் அதை பிறருக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலே செலவு செய்ய வேண்டும். அறிவு ஆற்றல் இருந்தால் அதை கொண்டு பிறருக்கு போதித்து கொடுக்க வேண்டும். திறமை இருந்தால் அதை கொண்டு பிறருக்கு பயன் கிடைக்கும் வகையிலே செயல்பட வேண்டும். உடல் வலிமை இருந்தால் அதனால் அதை கொண்டு பிறருக்கு பயன் கொடுக்க வேண்டும். கல்வி இருந்தால் அதை கொண்டு பிறருக்கு கல்வியை போதித்து கொடுக்க வேண்டும். ஆட்சி அதிகாரம் இருந்தால் அதை கொண்டு மக்களுக்கு பயனளிக்க வேண்டும். ஆக ஏதாவது ஒரு வகையிலே பிற மனிதர்களுக்கு பயன் தருபவராக, சேவை செய்பவராக இருக்க வேண்டும். அவரே சிறந்தவர் என்று இஸ்லாம் கூறுகிறது.
இன்றைக்கு சேவை மனப்பான்மை என்பது குறைந்து விட்டது. சுயநலம் பெருகிவிட்டது. பணத்தை அடிப்படையாக கொண்டே சகல காரியங்களும் நடைபெறுகிறது. கடந்த காலங்களில் சமூக சேவைகள் என்று எதுவெல்லாம் அடையாளம் காட்டப்பட்டதோ அதுவெல்லாம் இன்றைக்கு வியாபாரமாக மாறிவிட்டது. அதில் ஒன்றுதான் மருத்துவ சேவை என்பது. ஒரு நேரத்தில் சேவையாக மட்டுமே செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இன்று மருத்துவமும் அது சார்ந்திருக்கக்கூடிய துறைகளும், அதாவது மருந்து மாத்திரைகளை கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சி கூடம், மருத்துவ பரிசோதனை நிறுவனம், இப்படி அனைத்துமே தொழில்மயமாக மாறிவிட்டது. தொழில் புரட்சி ஏற்படுவதற்கு முன்பு கல்வியும் மருத்துவமும் உலகில் சேவைகளாக மட்டுமே பார்க்கப்பட்டது இருந்தது. கல்விக்கோ மருத்துவத்திற்கோ காசு வாங்கும் பழக்கம் அன்றைக்கு இருக்கவில்லை. சேவைகளுக்கு விலை நிர்ணயிப்பது இழிவான செயலாக பார்க்கப்பட்ட அந்த நேரத்தில் தீட்சண்யமிக்க குருவுக்கு தட்சணையும் அனுபவமிக்க வைத்தியருக்கு அன்பளிப்பும் வழங்குவது மரபாக இருந்து வந்தது. அரசர்கள் நிலங்களை அன்பளிப்பாக வழங்குவார்கள், செல்வந்தர்கள் பொன் பொருட்களை வழங்குவார்கள், விவசாயிகள் விளைச்சல் அறுவடைகளை வழங்குவார்கள். இப்படி வைத்தியர்கள் மேன்மைப்படுத்த வந்தார்கள். அந்த சேவை உயர்வாக பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது எல்லாமே ஒரு வியாபாரமாக ஆகிவிட்டது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் எண்ணற்ற மருத்துவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் அந்த மருத்துவத்தை சேவையாகத்தான் செய்திருக்கிறார்கள். அவர்களில் சிகிச்சை செய்வதற்கு விலை நிர்ணயம் என்றும் யாருக்கும் காசு வாங்கியதாக அல்லது அநியாயமாக வசூலிக்கப்பட்டதாக எந்த வரலாற்று குறிப்புகளும் இடம்பெறவில்லை. அதற்காக மக்கள் தருகின்ற அன்பளிப்புகளை பெற்றுக்கொள்வார்கள். அதற்குண்டான கூலியை அல்லாஹ்விடத்திலே தான் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். மருத்துவம் இந்த அளவு வியாபாரமாக மாறியதற்கு முக்கிய காரணம் மருத்துவ படிப்பில் ஏற்படுகின்ற சிரமமும் அதற்காக வேண்டி செலவிடப்படுகின்ற பொருளாதாரம்தான் காரணம் என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும், இன்றைக்கு ஒரு சேவை மனப்பான்மையுள்ள ஒரு துறை அது தொழிலாக அது வியாபாரமாக மாறிவிட்டதோ அப்போதே அதற்கு உண்டான கண்ணியமும் மகத்துவமும் போய்விட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மருத்துவத்துறையை சேவை மிக்கதாக பிறர் மதிக்கத்தக்கதாக இந்த வையகத்தில் அல்லாஹ் உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.